வணக்கம் சார்.
வணக்கம்ங்க.
கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்ல எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணும்போது யோசிக்கிறதே, இப்போ நகையாக வாங்கி வச்சோம்னா ஒரு அவசரத்துக்கு நம்ம அதை லிக்விடேட் பண்ணிக்கலாம், அடமானம் வச்சு பணத்தை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறதுனால தான். ஆனால் கோல்டு மார்க்கெட் இப்போ ரொம்ப வாலட்டைலாக இருக்கிறத பார்க்குறோம். கடந்த ஒரு வருஷமாவே ஒரு பெரிய ரேலி, இப்போ ஒரு சின்ன கரெக்ஷன்ஸ், இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி டைம்ல நம்மளோட நீட்ஸ்க்காக அடமானம் வைக்கிறது நமக்கு கரெக்டான விஷயமா இருக்குமா? கோல்டு மார்க்கெட் இப்படி வாலட்டைலாக இருக்கும்போது அடமானம் வைக்கிறது ஒரு நல்ல ஆப்ஷனா?
நீங்கள் என்ன காரணத்துக்காக பிளட்ஜ் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து தான் அது வந்து சரியா தவறா நல்ல டெசிஷனா இல்லையா அப்படின்றத நம்ம வந்து முடிவு பண்ண முடியுங்க. கோல்டு வந்து இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் ரொம்ப ஃபாஸ்டஸ்ட்டாகவும் சீப்பஸ்ட்டாகவும் லோன் வேணும் அப்படின்னா கோல்டை தான் நம்ம வந்து ஈஸியாக பிளட்ஜ் பண்ண முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு அவசர தேவை இருக்குது அப்படின்ற போது தாராளமாக வந்து கோல்டை வந்து பிளட்ஜ் பண்ணி லோன் வாங்கலாம். அதே சமயத்தில் கோல்டை பிளட்ஜ் பண்ணி நான் வந்து இன்னொரு ஒரு ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன் அல்லது நான் திரும்பவும் கோல்டுலேயே இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறது சரியான முடிவாக வந்து இருக்காது. உங்களுக்கு நிச்சயமாக தேவை இருக்குது அப்படின்ற போது நீங்கள் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பதிலாக கோல்டை பிளட்ஜ் பண்ணுறது நல்ல ஆப்ஷன் தான்.
இப்போ கோல்டு பிளட்ஜிங் அப்படிங்கிறது தொடர்ந்து ரொம்ப காலமாக நடந்துட்டு இருக்கிற ஒரு நடைமுறை தான். பொதுவாகவே மக்கள் இந்த கோல்டு அடமானம் வைக்கிறதுல என்னென்ன விஷயங்கள்லாம் ஏமாறுறாங்க, எங்கெல்லாம் தப்பு நடக்குது சார்?
ஃபஸ்ட்டு வந்து இந்த லோக்கல் வெண்டார்ஸ் கிட்டக்க அவங்க வந்து பிளட்ஜ் பண்ணுறாங்க அப்படின்ற போது அங்கே பியூரிட்டி டெஸ்டிங்கில் ப்ராப்ளம் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு பேங்க் அந்த மாதிரி இடத்துல போனாங்கன்னா ப்ராப்பரான பியூரிட்டி டெஸ்டிங் மெத்தட் இருக்கும். அதனால் actual value of the jewellery என்ன அப்படின்றத ஈஸியாக அசஸ் பண்ணிட முடியும். அப்போது அதிலிருந்து ஒரு 75% வரைக்கும் வந்து லோன் ஈஸியாக கிடைக்கும். ஸோ இதை வந்து லோன் டு வேல்யூ அப்படின்னு சொல்லுவோம், எல்டிவின்னு சொல்லுவாங்க. இது வந்து நமக்கு ப்ராப்பராக கிடைக்கும், சரியான அமௌண்ட் நமக்கு வந்து லோன் வாங்க முடியும். ஆனால் நம்ம ஒரு லோக்கல் வெண்டார் கிட்ட போகும்போது ப்ராப்பரான பியூரிட்டி ப்ராசஸ் என்ன அப்படின்றத செக் பண்ண முடியாதனால நமக்கு வந்து கம்மியான லோன் வேல்யூ கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா லோன் வெண்டார் வந்து லோக்கல் வெண்டாராக இருக்கும்போது ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட் சார்ஜ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஹிடன் சார்ஜஸ் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கோல்டை வந்து அது கோல்டான அசஸ் பண்ணுறதுக்காக அசஸிங் சார்ஜஸ் போடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் போடும்போது நமக்கு அதில் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தென் பிளட்ஜ் பண்ணும்போது ரிட்டன் அக்ரிமெண்ட் இருக்கா அப்படின்றதையும் நம்ம செக் பண்ணிக்கணும். ரிட்டன் அக்ரிமெண்ட் இல்லாமல் இருந்ததுன்னா எகெயின் நமக்கு அங்கே ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளோட கோல்டு எது அப்படின்ற ஸ்பெசிஃபிகேஷன் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக ரெகுலேட்டட் பேங்க் NBFCs அங்கே பண்ணோன்னா நமக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் வந்து இருக்கும். ஸோ அதனால் ரெகுலேட்டட் பேங்க்ஸ், ரெகுலேட்டட் NBFCs கிட்டக்க நம்ம பிளட்ஜ் பண்ணுறது பெட்டராக இருக்கும்.
இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல கோல்டு ரொம்ப வாலட்டைலாக இருக்கிறத பார்க்குறோம். ஒரு நாளுக்கு 2-3 முறையெல்லாம் கூட இந்த கோல்டு ரேட் மாறுறதை பார்க்குறோம். இந்த மாதிரியான ஒரு டைம்ல ஆல்ரெடி நகையை அடமானம் வச்சிருக்கிறவங்களுக்கு லெண்டர்ஸ் எல்லாம் அவங்களோட தங்கம் விலை சீக்கிரம் ஏறுது அப்படிங்கிறதுக்காக இந்த லெண்டர்ஸ் எல்லாம் அதை சீக்கிரமே ஆக்ஷனுக்கு கொண்டு வரதுக்கான பாசிபிலிட்டிஸ்லாம் இருக்கா? அப்படிலாம் நடக்குமா?
கண்டிப்பாக வந்து அந்த மாதிரியான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குங்க. ஏன் அப்படின்னா ஏற்கனவே சில லோன் வந்து இருக்குது, அந்த லோன் இருக்கிற டைம் ஃப்ரேமில் வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னா இவர்கிட்ட ரொம்ப நாளாக பேமெண்ட்டும் வரல, ரெக்கவர் பண்ணவும் முடியாது, இப்போ தான் ரேட் நல்ல ரேட்டில் இருக்குது, இப்போ நம்ம விற்றோன்னா நமக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து லோன் வந்து 70% 80%க்கு கொடுத்துருக்காங்க, ரேட் குறைஞ்சிட்டே வருது, நமக்கு மார்ஜின் கம்மியாக தான் இருக்குது, இதுக்கு மேலே ரேட் குறைஞ்சதுன்னா நமக்கு கொடுத்துருக்கிற லோன் அமௌண்ட்டோட கோல்டு வேல்யூ, கோல்டுலேருந்து கிடைக்கக்கூடிய ரீசேல் வேல்யூ நமக்கு கம்மியாக தான் வரும் அப்படின்ற போதும் அவங்க அந்த சேல் பண்ணுற டெசிஷனை அவங்க எடுக்கலாம். ஸோ லெண்டர் வந்து அவங்க பொசிஷனை ப்ராப்பராக கவர் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த டெசிஷன் அவங்க எனி டைம் எடுக்கலாம். ஸோ நம்ம அஸ் அ பாரோவராக நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா வந்து நமக்கு ஒரு பேமெண்ட் ரிமைண்டர் வருதுன்னா அதை மிஸ் பண்ணக்கூடாது, ப்ராப்பராக அந்த பேமெண்ட்டை ஹானர் பண்ணணும், நம்பர் 1. நம்பர் 2 வந்து கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ட்ராக் பண்ணிக்கணும். ஒருவேளை நம்ம வாங்கியிருக்கிற வேல்யூ என்ன அமௌண்ட்டுக்கு, உதாரணமாக 1 lakh worth of கோல்டை வச்சு நீங்கள் 75,000 நீங்கள் வந்து வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கோல்டு ப்ரைஸ் குறைஞ்சிக்கிட்டே வருது, நீங்கள் வச்சிருக்கிற கோல்டோட வேல்யூ வந்து 1 லேக்லேருந்து 80,000 ஆயிடுச்சுன்னா பல சமயத்தில் அந்த லோன் ப்ரொவைடர் அதை விற்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம கொஞ்சம் அமௌண்ட்டை ரீபே பண்ணியோ அல்ல ஃபுல்லாகவோ நம்ம பே பண்ணியோ நகையை திருப்பிக்கிறது பெட்டரான ஒரு ஆப்ஷனாக வந்து இருக்கும். நீங்கள் லோன் அக்ரிமெண்ட் பண்ணும்போதே வந்து ஒரு 15 to 30 days வந்து எனக்கு நோட்டீஸ் பீரியட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் செல் பண்ணணும் அப்படின்றது ஒரு கண்டிஷனாக இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் கொடுக்குற லெண்டர் கிட்ட மட்டுமே நீங்கள் வந்து லோன் வாங்கிக்கிறது நல்ல ஆப்ஷனாக வந்து இருக்கும்.
இப்போ வாலட்டைலாக இருக்கிற டைம்ல லெண்டர்ஸ் வந்து சீக்கிரம் அதை ஆக்ஷனுக்கு கொண்டு வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்க. இந்த மாதிரி வாலட்டைல் டைம்ல லெண்டர்ஸ் எல்லாம் இதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அப்ரோச் பண்ணுவாங்களா? இதுல ஃபிளெக்சிபிலிட்டிஸ் எதுவுமே இருக்காதா?
அதாவது லெண்டரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா வந்து அவங்களுக்கு என்ன மார்ஜின் இருக்குது அப்படின்றது தான் அவங்க வந்து பார்ப்பாங்க.
ஓகே.
இப்போ உதாரணமாக 1 lakh worth of கோல்டை நீங்கள் பிளட்ஜ் பண்ணியிருக்கீங்க, 75,000 நீங்கள் லோன் வாங்கியிருக்கீங்கன்னா 25,000 அவங்களுக்கு அந்த மார்ஜின் இருக்குது. இந்த 25,000 உள்ள வாலட்டிலிட்டி இருந்துச்சுன்னா ப்ராப்ளம் இருக்காது. பட் அது ரொம்ப குறையுது, அவங்களுக்கு மார்ஜின் வந்து 5% 2% ஆயிடுச்சு, மைனஸில் போக ஆரம்பிக்குது அப்படின்ற போது ஆப்வியஸாக அவங்க இன்னும் வந்து செல் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்பாங்க. நீங்கள் இப்போ கடந்த ஒரு 3 மாதத்தில் பார்த்தீங்கன்னா கோல்டு ஒரே நாளில் 2% 3% இப்படிலாம் ஏற ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி இறங்கவும் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ஒரு மாதத்தில் வந்து 20% 25% கோல்டு ரேட் இறங்கிடும். அதுக்காக நான் இறங்குன்றது என்னுடைய கணிப்பாக சொல்ல, இந்த ரிஸ்க் இருக்குது ஒரு லெண்டருக்கு, அதனால அவர் வந்து அந்த மாதிரியான செல் பண்ணுறதுக்கான டெசிஷனை அவர் வந்து எடுக்கலாம்.
நீங்க சொல்றதை பார்க்கும்போது ஒரு பாரோவர் எப்பவுமே இந்த மார்ஜினை ஹையா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது ஒரு சேஃபர் சைடா இருக்குமா?
கண்டிப்பாங்க. முன்னாடி வந்து பேங்க் சர்க்குலர், RBI circular பிரகாரம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா என்ன கோல்டு வேல்யூ இருக்கோ அதில் 75% வரைக்கும் லெண்ட் பண்ணலாம் அப்படின்றது அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பார்க்கும்போது பேங்க்ஸ் வந்து அந்த நாம்ஸை இன்னும் ஸ்ட்ரிக்டர் பண்ணி ஒரு 65% 70% வரைக்கும் தான் லெண்ட் பண்ணுறாங்க. இது வந்து காஷியஸாக இருக்கிறது ரெண்டு பேருக்குமே சேஃப் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். நமக்கு வந்து லோன் அமௌண்ட் கம்மியாக கிடைச்சாலும் நம்மளோட ஜுவல்லரி அவங்ககிட்ட சேஃபாக வந்து இருக்கும். ஈஸியாக வந்து அவங்க ஆக்ஷன் அப்படின்ற டெசிஷனுக்கு அவங்க போக மாட்டாங்க.
தங்கம் விலை இப்படி ஏறி இறங்கிட்டு இருக்கும்போது நம்ம அடமானம் வைக்கிறது கொஞ்சம் ரிஸ்கான விஷயம்தான். ஏறுறது இறங்குறத பொறுத்து யாரை நமக்கு கடன் கொடுக்குறாங்களோ அவங்க நம்மளோட நகையை ஆக்ஷனுக்கு கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசுறோம். இந்த மாதிரி டைம்ல என்னால தவிர்க்கவே முடியல, நான் அடமானம் வச்சு தான் ஆகணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க முக்கியமா என்னென்ன விஷயங்கள்லாம் ஞாபகம் வச்சுட்டு அவங்க அடமானம் வைக்கணும் சார்?
ஃபர்ஸ்ட் திங் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன இருக்குது அப்படின்றது பார்க்கணும். ஏன்னா கோல்டில் வந்து ஸ்ட்ரக்சர்டு லோன் இருக்குது. நீங்கள் ஆப்வியஸாக வந்து ஒரு ரெகுலேட்டட் பாடி கிட்ட போனீங்கன்னா அங்கே கிடைக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட் வேறு, நம்ம லோக்கலில் இருக்கிற ஒரு பான் புரோக்கர் கிட்ட போனோம்னா அங்கே கிடைக்கிற ரேட் வேறு, அங்கே வாஸ்ட் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதான் நம்ம ரெகுலேட்டட் மார்க்கெட்டில் போய் கம்மியான இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் லோன் வாங்கிக்கிறதுக்கு என்ன ப்ரொவிஷன் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். தென் பியூரிட்டி டெஸ்டிங் பண்ணணும். பியூரிட்டி டெஸ்டிங் ப்ராப்பராக பண்ணக்கூடிய ஒரு லெண்டராக இருந்தாங்க அப்படின்னா நமக்கு நல்ல லோன் வேல்யூ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் நம்ம லோன் வாங்கும்போது வந்து அதை எங்கே ஸ்டோர் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். ப்ராப்பரான வால்ட் வச்சுருக்காங்களா, அந்த வால்ட்டுக்கு வந்து இன்சூர் பண்ணியிருக்காங்களா, அந்த இன்சூரன்ஸ் வேல்யூ ஃப்ளோட்டிங்கில் கரெக்டாக இருக்கா அப்படின்றதையும் நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். ஒரு ஆக்ஷன் ரீபேமெண்ட் இதெல்லாம் பண்ணுறதுக்கான டேர்ம்ஸ் என்ன அப்படின்றது பார்த்துக்கணும். ஏன்னா எவ்வளோ நாளில் ஆக்ஷன் பண்ணுவாங்க, ஸோ that நமக்கு நோட்டீஸ் பீரியட் எவ்வளோ நாள் இருக்கும், நம்மளால் அதை வந்து மேனேஜ் பண்ண முடியுமா, இந்த டேர்ம்ஸையும் நம்ம கிளியராக பார்த்துக்கணும். லோன் டு வேல்யூ ரேஷியோ என்ன இருக்குது அப்படின்றத செக் பண்ணலாம். உதாரணமாக கோல்டு வேல்யூ என்ன இருக்குது, அதுக்கு எகெயின்ஸ்ட் that எவ்வளோ பெர்சன்டேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு கம்மியான அமௌண்ட்டோ அதிகமான அமௌண்ட்டோ நம்ம வந்து வாங்க வேணாம், கரெக்டான அமௌண்ட்டில் நம்ம லோன் வாங்கலாம். நம்ம வந்து அதிகமாக ஒரு 85%க்கு நமக்கு வந்து லோன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்ககிட்ட 15% மார்ஜின் தான் இருக்கும். அதனால் ஃப்ளக்சுவேட் ஆகும்போது ஈஸியாக ஆக்ஷனுக்கு போகிறதுக்கான ப்ராபபிலிட்டி வந்துடும். அதனால் அங்கே ப்ராப்பர் மார்ஜின் வச்சு தான் கொடுத்துருக்காங்களான்றதை நம்ம செக் பண்ணிக்கிறது நமக்குமே நல்லது. அவங்க நம்ம கோல்டை வாங்கியிருக்காங்க அப்படின்றதுக்கான ப்ரூஃப்ஸ் கொடுப்பாங்க, அதை நம்ம ப்ராப்பராக சேஃப் கீப் பண்ணிக்கணும். இதெல்லாம் தான் நீங்கள் வந்து இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் லோன் வாங்கும்போது பார்த்துக்க வேண்டிய விஷயங்கள்.
நகையை போய் அடமானம் வைக்கும்போது அதுல ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு, நம்ம கவனமா இருக்கணும்னு பேசுறோம். ஆனா எனக்கு ஒரு அவசரமா தேவை இருக்கு, பண தேவை இருக்கு, அதுக்கு தங்கத்தை நான் அடமானம் வைக்கிறதுக்கு பதிலா வேற ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கா சார் அதை லிக்விடேட் பண்றதுக்கு?
இந்த இடத்துல வந்து நமக்கு பெரிய ஆப்ஷன் அப்படின்றது இல்லை, ஒரே ஒரு ஆப்ஷன் இருக்குது. பட் அந்த ஆப்ஷன் எந்த அளவுக்கு வந்து ப்ராக்டிக்கல் அப்படின்றது சொல்ல முடியாது. ஒரு போர்ஷன் ஆஃப் கோல்டை நம்ம செல் பண்ணுறது. என்கிட்ட கோல்டு பாண்ட் இருக்குது, கோல்டு ETF இருக்குது அப்படின்னா நான் அதை வந்து செல் பண்ணலாம். அல்லது கோல்டு வந்து என்கிட்ட பாராக இருக்குது, காயினாக இருக்குது, அல்லது என்கிட்ட ஒரு 2-3 பீசஸாக இருக்குது, 2-3 ஜுவல்ஸாக இருக்குன்ற போது நான் ஒரு போர்ஷன் ஆஃப் ஜுவல்லை நான் நல்லா செல் பண்ண முடியும். லிக்விடிட்டி வேணுன்ற போது இதுதான் ஆப்ஷன். பட் பொதுவாக நம்ம ஜுவல்ஸை வந்து செல் பண்ணுறதுக்கு பதிலாக அடமானம் வச்சுட்டு திரும்ப மீக்கிறது தான் வந்து ப்ராப்பரான ஒரு கன்சம்ஷன் பர்பஸ்க்கு ஒரு கன்சியூமராக எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
என்னோட பேப்பர் கோல்டு பீஸோ இல்லை ETFஸோ நான் வச்சு ஹோல்டு பண்றேன் அப்படின்னா அதை என்னால் பிளட்ஜ் பண்ணிக்க முடியுமா சார்? அந்த ஆப்ஷன்ஸ் இருக்கா?
கோல்டு ETF pledge பண்ணக்கூடிய ஆப்ஷன் வந்து அஸ் ஆஃப் now RBI கொடுக்கல. ஏன்னா கோல்டு ETFல ஃப்ளக்சுவேஷன்ஸ் அதிகமாகவே இருக்கலாம்.
ஓகே.
ஆக்சுவல் கோல்டு ரேட்டை விட கோல்டு இடிஎஃப்ல இம்பேக்ட் காஸ்ட் இருக்கிறதுனால அதிகமான ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கலாம். அதனால் கோல்டு இடிஎஃப்க்கு எகெயின்ஸ்டாக லோன் கொடுக்கறத ஆர்பிஐ இன்னும் அங்கீகரிக்கலை. அதே போல் டிஜிட்டல் கோல்ட்ஸ்ன்னு சொல்கிறோம், பிளாட்ஃபார்ம் மூலமாக கோல்டு வாங்குறாங்க, அந்த கோல்டையும் பிளட்ஜ் பண்ணுறத ஆர்பிஐ வந்து அங்கீகரிக்கலை.
டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ்லேருந்து கோல்டு வாங்குறத பற்றி சொன்னீங்க. இந்த மாதிரி டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸில் கோல்டு வாங்குறதோ இல்லை அதை பிளட்ஜ் பண்ணுறதோ ஒரு சேஃபான விஷயமா இருக்குமா? ஏன்னா ஆர்பிஐ அப்ரூவல் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. பட் அது ஈஸியாக இருக்குது, கன்வீனியண்ட்டாக இருக்குன்னு நிறைய பேர் இப்போ அதில் டிபெண்ட் பண்ணி இருக்காங்க. ஸோ இது சேஃப் தானா?
இந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு வந்து ஆர்பிஐ ரெகக்னிஷன் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். ஆர்பிஐ ரெகக்னிஷன் இல்லாத எந்த ஒரு இடத்துலையும் போய் நம்ம வந்து கோல்டு வாங்குறது சரியாக வந்து இருக்காது. இப்போ பேங்க்கில் வாங்குறீங்க அப்படின்னா அங்கே வந்து உங்களுக்கு ஆர்பிஐ ரெகக்னிஷன் இருக்குது, ப்ளஸ் 24 கேரட்டுக்கான சீல் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்குது. ஃபிசிக்கல் கோல்டு அவங்க வந்து கொடுத்துட்றாங்க. பட் டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் வாங்கும்போது அங்கே வந்து உங்களுக்கு ரெகுலேஷன் இல்லாமல் இருக்குது. ரெண்டாவது, நீங்கள் கோல்டு இடிஎஃப், கோல்டு பீஸ்னு வாங்கும்போது இங்கே உங்களுக்கு செபியோட ரெகுலேஷன் உங்களுக்கு வருது. அந்த மாதிரி டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸுக்கு இன்னும் ஸ்ட்ரிஞ்சன்ட் ரெகுலேஷன்ஸ் வரல. அதனால் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸில் வாங்குறதுக்கு பதிலாக நீங்கள் ஈஸியாக கோல்டு ஃபண்ட்ஸ், கோல்டு இடிஎஃப்ல பண்ணிட முடியும். எப்படி நீங்கள் வந்து கோல்டு டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் வாங்குறீங்களோ அதே மாதிரி கோல்டு ஃபண்ட்ஸில் ஈவன் 500 ருபி எஸ்ஐபி கூட உங்களால் மாதம் மாதம் போட முடியும். ஸோ அதில் வாங்குறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும்.
நம்ம இன்டர்வியூவோட ஸ்டார்டிங்லேயே நீங்கள் சொன்னீங்க, கோல்டை வித்துட்டு இன்னொரு கோல்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறது இல்லை மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது சரியாக இருக்காது அப்படின்னு. ஆனால் இந்த மார்க்கெட்டோட வொலாட்டாலிட்டியை பார்க்கும்போது நிறைய பேர் இப்போ கூட கோல்டு வந்து ஒரு 500 ரூபாய் குறையுது அப்படின்னா சரி இன்னும் அதிகமாக ஏறும், நம்ம கிட்ட இருக்கிற தங்கத்தை அடமானம் வச்சு அதுக்கு பதிலாக கோல்டு வாங்கிடலாம் அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் சரியா இருக்குமா? இதை தவிர்க்கிறதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்கலாம்?
கோல்டை நீங்கள் பிளட்ஜ் பண்ணி லோன் எடுத்து அதை திரும்பவும் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது வந்து புத்தாலித்தனமாக வந்து இருக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ 1 இயருக்கு முன்னாடி ஒருத்தர் கோல்டு வச்சுருக்காரு, அதை பிளட்ஜ் பண்ணி அதை வந்து திரும்பவும் கோல்டு வாங்கியிருந்தார் அப்படின்னா ரேட் வந்து இப்போ பயங்கரமாக ஏறி இருக்குது. ஸோ அப்போது அது வந்து ஒரு புத்திசாலித்தனமான ட்ரிக் தானே, நான் ஏன் இதை ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். இது நம்ம ரெட்ராஸ்பெக்டிவாக திரும்பி பார்க்கும்போது அது கரெக்டாக நமக்கு தோணுது. பட் ப்ராஸ்பெக்டிவாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா கோல்டு ரேட் இந்த அளவுக்கு திரும்பவும் ஏறுமா அப்படின்றது நமக்கு தெரியாது. கோல்டு ரேட் இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் பிளட்ஜ் பண்ணி நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, ஒரு பக்கம் இன்றைக்கி ஹை ரேட்டில் வாங்குறீங்க, ஒரு 20% ஃபால் ஆகும்போது நீங்கள் வாங்கினதுல 20% லாஸில் இருக்கீங்க நீங்கள். அது போக ஒரு 8% 9% நீங்கள் கோல்டுக்கான லோன் பே பண்ணுறீங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு அடிஷ்னல் காஸ்ட் ஆகுது. ஸோ அதனால் பிளட்ஜ் பண்ணி லோன் வாங்கி அதை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது கரெக்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியாக இருக்காது. எப்போவுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கையில் இருக்கிற காசை இன்வெஸ்ட் பண்ணுறது தான் கரெக்டான ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். பாரோடு மணியை வச்சு இன்வெஸ்ட் பண்ணுறது கரெக்டான ஸ்ட்ராட்டஜியாக வந்து இருக்காது. அதை நம்ம அவாய்ட் பண்ணணும். தென் இதை வந்து ரீசன்சி பயாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ரீசெண்ட் டைமில் பார்த்துட்டோம் கோல்டு ரேட் ஏறிட்டு இருக்கு, அதனால கோல்டை பிளட்ஜ் பண்ணி நம்ம திரும்பவும் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றத நம்ம நினைக்கிறோம். அப்படி நம்ம நினைக்க வேண்டாம். கோல்டு வந்து லாங் டேர்ம் அவுட்லுக் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து லாங் டேர்மில் பெரிய அளவில் இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணக்கூடிய ஒரு அசட் கிளாஸ் கிடையாது. But last 2 years, 3 year, 5 year return பார்த்தீங்கன்னா அது இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணியிருக்கு. ஆனால் நீங்கள் ஒரு 20 இயர் ரிட்டர்ன் எடுத்து பார்த்தீங்கன்னா அது இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணியிருக்குமானா பண்ணியிருக்காது. அட் the same time அது இன்ஃப்ளேஷனை மீட் பண்ணியிருக்கும்.
ஓகே.
ஸோ கோல்டு அப்படின்றது இன்ஃப்ளேஷனை மீட் பண்ணக்கூடிய ஒரு அசட் கிளாஸ், இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணக்கூடிய ஒரு அசட் கிளாஸ் கிடையாது. ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸ் இருக்குது, ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது, அதெல்லாம் தான் உங்களுக்கு இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணக்கூடிய அசட் கிளாஸாக வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம போர்ட்ஃபோலியோவில் கோல்டுக்கு எவ்வளவு அலோகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 5% கோல்டுக்கு அலோகேஷன் கொடுத்தா நமக்கு போதுமானதாக இருக்கும். அதுவும் நார்மலான ஒரு எஸ்ஐபி மெத்தடில் கொடுத்தீங்கன்னா போதும், லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா போதும். அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி ஓவர் எக்ஸ்போஷர் நம்ம எடுத்துக்க வேணாம். இந்த டைம் ஃப்ரேமில் பிளட்ஜ் பண்ணி லோன் மேலே லோன் வாங்குறது அப்படின்றது தேவையில்லாதது. அந்த 5% எக்ஸ்போஷருமே கோல்டு நம்ம எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா, கோல்டு வந்து ஒரு பெரிய வெல்த் கிரியேட்டிங் அசெட் அப்படின்னு சொல்ல முடியாது. கோல்டு வந்து நமக்கு ஓவரால் போர்ட்ஃபோலியோவில் ஒரு ஸ்டெபிலிட்டியை கொண்டு வரும். ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் வந்து 12 to 15% return long டேர்மில் கொடுக்கும்போது கோல்டு 8 to 9% தான் நமக்கு லாங் டேர்மில் கொடுத்துருக்கு. அட் the same time எப்போல்லாம் ஈக்விட்டி மார்க்கெட் இறங்குதோ அப்போல்லாம் கோல்டு வந்து ஏறும். எப்போல்லாம் ஈக்விட்டி மார்க்கெட் நல்லா இருக்கோ அப்போ கோல்டு வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாவோ அல்லது கீழே இறங்கவோ செய்யும். இது ரெண்டுமே நம்ம போர்ட்ஃபோலியோவில் இருந்துச்சுன்னா இது வந்து ஸ்டெபிலிட்டியை நமக்கு கொண்டு வரும். ஓவர் வேவரிங் நம்ம போர்ட்ஃபோலியோவில் இல்லாமல் கொஞ்சம் அந்த ஸ்டெபிலிட்டி கொண்டு வரும். அதுக்காக தான் நம்ம கோல்டை கொண்டு வரணும்னு சொல்கிறோம். இந்த பர்பஸை நம்ம வந்து மைண்டில் வச்சுக்கணும். தேவையில்லாமல் இப்போ கோல்டில் வந்து ரேட் ஏறிட்டு இருக்கு, அந்த ரிட்டர்னை சேஸ் பண்ணணும் அப்படின்ற ஆங்கிளில் போய் பிளட்ஜ் பண்ணி திரும்ப ரீஇன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது தேவையில்லாத ரிஸ்க் தான்.
இப்போ ஆவரேஜாக நம்ம வந்து தங்கத்தை அடமானம் வைக்கிறோம்னா ஒரு 9% வரைக்கும் வட்டி போடுறாங்க. ஆனால் ஈக்விட்டியில் ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸ் 12% அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நான் கோல்டை பிளட்ஜ் பண்ணி ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கும்போது எனக்கு ஆப்வியஸாக இதை விட எனக்கு நிறைய ரிட்டர்ன்ஸ் தானே கிடைக்குது. ஸோ ஸ்ட்ராட்டஜிக்கலாக இது சரியாக தானே இருக்குது?
இதை நம்ம தியரிட்டிக்கலாக நம்ம பார்க்கும்போது இது கரெக்ட் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். பட் ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா எப்போ வந்து கோல்டு வந்து இப்போ 9% ரிட்டர்ன் கொடுக்கும், எப்போ வந்து ஈக்விட்டி 12% கொடுக்கும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. இப்போ உதாரணமாக 2024 to 2025 எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாக் மார்க்கெட் பெரிய ரிட்டர்ன் கொடுக்கல, ஸ்டாக் மார்க்கெட் ஃப்ளாட்டாக தான் இருந்திருக்கு. At the same time gold வந்து பார்த்தீங்க அப்படின்னா 50% கிட்ட ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரி டைம் ஃப்ரேமில் நீங்கள் கோல்டை பிளட்ஜ் பண்ணி லோன் வாங்கி ஈக்விட்டியில் போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் தான் அது வந்து கொடுத்துருக்கும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனை நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் கையில் இருக்கிற பைசாவை எப்போவுமே இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். பாரோடு மணியில் இன்வெஸ்ட் பண்ணும்போது இந்த மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஃபேக்டர்ஸ், கோல்டு சடனாக இன்க்ரீஸ் ஆகுறது, ஸ்டாக் மார்க்கெட் கிராஷ் ஆகுறது, இந்த சுச்சுவேஷனெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் அந்த மாதிரி பாரோடு மணியில் இன்வெஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்றது சொல்கிறேன்.
கோல்டோட ரேலி, கோல்டை பிளெஜ் பண்ணுறதை பற்றி நம்ம பேசுகிறோம். ஆனால் இன்னொரு பக்கம் சில்வர்லையும் நம்ம ஒரு பெரிய வாலட்டாலிட்டியை பார்த்துருக்கோம். ஒரு பெரிய ரேலிக்கு அப்புறமா இப்போ ஒரு கரெக்ஷன் ஃபேஸில் இருக்குது. ஸோ சில்வரில் நிறைய பேர் இப்போ இன்வெஸ்ட் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. கோல்டு மாதிரி சில்வருக்கும் இந்த பிளெஜ் பண்ணுற ஒரு ஃபெசிலிட்டியோ இல்லை அதை வந்து லிக்விடேட் பண்ணுறது மாதிரியான விஷயங்களோ இருக்கா சார்?
சில்வரை பிளட்ஜ் பண்ணி நம்மளால் லோன் வாங்க முடியும். பட் பேங்க்ஸ், NBFCs பெரிய அளவில் இந்த லோனை வந்து இன்னும் அங்கீகரிக்காமல் இருக்காங்க. பட் RBI வந்து இப்போ புதுசாக திரும்ப சர்க்குலர் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. 2026இல் இந்த சில்வருக்கு என்ன மாதிரியான லோன் கொடுக்கலாம், அதுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக இந்தியா மாதிரியான ஒரு கண்ட்ரியில் நிறையா சில்வரில் ஹவுஸ் ஹோல்ட் ஐட்டம்ஸாக வச்சுருக்கிற ஒரு கண்ட்ரியில் வந்து அதை பிளட்ஜ் பண்ணி லோன் வாங்கலாம் அப்படின்றது ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா வீட்டில் தூங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு அசட்டாக வந்து சில்வர் இருந்துகிட்ருக்கு. அதை நம்ம வந்து பிளட்ஜ் பண்ணி என்கேஷ் பண்ணி எக்கனாமிக் ஆக்டிவிட்டி யூஸ் பண்ண முடியும் அப்படின்ற போது அது எக்கனாமியில் ஒரு அதிக லிக்விடிட்டியை கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு middle class people, low income பீப்புளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் வந்து ஒரு வெள்ளி குத்து விளக்கு இருக்குது, ஒரு வெள்ளி குடம் இருக்குது, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது அதை பிளட்ஜ் பண்ணி எதுவும் பெருசாக பண்ண முடியல, அல்லது அதுக்கு எகைன் லோக்கல் பான் புரோக்கர்ஸ் கிட்ட தான் போக வேண்டியது இருக்குது. இந்த சுச்சுவேஷனை அவாய்ட் பண்ணி அவங்க ப்ராப்பராக ஸ்ட்ரக்சர்டான லோன் NBFCலையும் பேங்க்லையும் வாங்க முடிஞ்சால் நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்டெப் எடுத்திருக்கிறது நல்ல விஷயந்தான்.
ஆனால் இந்த சில்வர் லோனை வந்து RBI regulate பண்ணிட்டாங்க அப்படின்னா நிறைய மக்கள், மிடில் கிளாஸ் மக்கள் தங்கம் வாங்குறதே ஒரு அவசரத்துக்கு லிக்விடேட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான். சில்வருக்கும் அதே மாதிரியான ஃபெசிலிட்டி கொண்டு வரும்போது கோல்டுக்கான இம்பார்ட்டன்ஸோ இல்லை டிமாண்டோ குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அப்படி பார்க்கலங்க. ஏன்னா கோல்டு வாங்கும்போது வந்து யாருமே வந்து லோன் ஃபெசிலிட்டியை மைண்டில் வச்சு வந்து வாங்குறதில்ல. எதை மைண்டில் வச்சு வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கன்சம்ஷனுக்கு எது தேவைப்படுது அப்படின்றத பற்றி தான் அவங்க யோசிக்கிறாங்க.
ஓகே.
ஸோ கோல்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆர்னமெண்ட்ஸ், ஜுவல்ஸ் இது அதிகமாக யூஸ் பண்ணுறோம். அதே சமயத்தில் சில்வரை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம வந்து ஹவுஸ் ஹோல்ட் ஐட்டம்ஸ்க்காக வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ அப்படி இருக்கும்போது அங்கே வந்து கன்சம்ஷன் பேட்டர்னில் எனக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் வந்துடும்னு எனக்கு தோணல.
கோல்டு அண்ட் சில்வர் இது ரெண்டுமே ஒரு பெரிய ரேலியில் இருக்கும்போது இதை அடமானம் வைக்கிறத சுற்றி நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருந்தது. ஹோப் இது எல்லாமே அவங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.